வணக்கம். நம்ம இப்போ Athani யில் இருக்க சுரேஷ் ஐயாவோட தோட்டத்தில் வந்து நம்ம இருக்கோம். இவர் வந்து 10 வருஷமாக வந்து ஜீவாமிர்த கரைசல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட வந்து என்ன பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் டேங்க் வந்து ஒரு 4 வந்து இருக்குது. இந்த முதல் டேங்க்கில் வந்து மாட்டோட யூரினை வந்து சேமித்து வந்து வச்சுப்பார். இந்த 2 டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்த கரைசல் வந்து செஞ்சுப்பார். முதல்ல வந்து என்ன பார்த்தோம்னா இந்த 200 லிட்டர் டேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மாட்டோட சாணம் 10 கிலோவும், மாட்டோட யூரின் வந்து 10 லிட்டரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு மாவு 1 கிலோ. என்ன பருப்பு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தட்டை பயிறு, தட்டை பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து உளுந்து. இவர் வந்து அதிகமாக வந்து தட்டைப்பயிறு வந்து எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வந்து 1 கிலோ, அதுக்கப்புறம் வந்து காட்டு மண் வந்து ஒரு கைப்பிடி வந்து போட்டுப்பார். அதுக்கப்புறம் போட்டு விட்டு 200 லிட்டர் தண்ணி வந்து நிரப்பிப்பார். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு வாரத்தை வந்து அப்படியே வந்து விட்டுருவாங்க. அந்த ஒரு வாரத்தில் வந்து இவர் டெய்லியும் வந்து 2 வேளை வந்து என்ன வந்து பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி வச்சு கிளாக் வைஸில் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா 50 தடவை வந்து சுற்றுவார். இவர் வந்து எதுக்கு இப்போ இதுக்காக சுற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன் கேஸ் வந்து வெளியில் வந்து ரிலீஸ் ஆகி வந்து போக. இதுக்கப்புறம் ஒரு வாரம் வந்து முடிஞ்சு விட்டு இங்கே வந்து அந்த வெஞ்சூரி யூனிட் இருக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் வந்து கனெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது மூலமாக வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து எப்படி வந்து தருவாருன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சுவாங்களோ அதிலே வந்து கலந்து கொடுத்துப்பாங்க. இந்த ட்ரிப்பில் வந்து ஃபில்டர் ஆகி போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் வந்து இருக்குது. இது வந்து 2 லேயரில் வந்து இருக்குது. இது வந்து ஃபில்டர் ஆகி அப்படியே மெதுவாக வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்து விட்டு இதில் வந்து அடிவண்டல் வந்து இருக்கும். அந்த அடிவண்டலோட சேர்த்து அதில் வந்து கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 2 கிலோ வந்து போட்டுப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் இதில் ஃபுல்லாக தண்ணி வந்து நிரப்பிக்கிட்டு ஒரு வாரம் வந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா செடி வாழைக்கு வந்து விடுவார். அதுக்கப்புறம் வந்து வாழைக்கு வந்து விட்டு விட்டு தண்ணி வந்து காலி ஆகிடுமா, அப்போ வந்து அடிவண்டல் வந்து இருக்கும்ல, அந்த அடிவண்டலை வந்து உரமாக வந்து வாழைக்கு வந்து போட்டுருவார். இந்த அடிவண்டல் வந்து ஒரு 300 வாழைக்கு வந்து அவருக்கு பயன்படுற மாதிரி வந்து இருக்குது. இது முடிஞ்சு விட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக வந்து ஜீவாமிர்த கரைசல் வந்து பண்ண வந்து தொடங்கிடுவார். நன்றி.